السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى. وقال نبينا صلى الله عليه وسلم: لتحملن من المعروف شيئا ولو أن تلقى أخاك بوجهه لحيط أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதம் நிறைந்த ஜும்மாவுடைய பெருநாளில் அல்லாஹுடைய அருளையும் அன்பையும் பெறுவதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய வர இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் எல்லா நிஅமத்துக்களையும் நமக்கு முழுமையாக தந்தருள்வானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகிய வழிகாட்டுதலை நம்முடைய மௌத்து வரை பின்பற்றி வாழ்ந்து மரணித்து அவர்களால் ஷஃபாத் பெறக்கூடிய நன்மக்களாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கு மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையினுடைய எல்லா விதமான வழிகாட்டுதல்களையும் நமக்கு காண்பித்திருக்கின்றார்கள்.
வாழ்க்கையினுடைய அனைத்து விதமான நன்மை தீமைகளை நமக்கு சொல்லி காட்டியவர்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நன்மைகள் செய்வதற்கு ஆர்வமூட்டி இருக்கின்றார்கள். தீமைகள் செய்வதனுடைய விளைவுகளை சொல்லி காண்பித்தது மட்டுமல்லாமல் செய்தும் காண்பித்து அதன் அடிப்படையில் வாழ்ந்து பெரும் சாதனை புரிந்து இன்னும் நமது செயல்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிறிய நன்மைகளையும் நீங்கள் தவறவிடக்கூடாது, அதனால் கிடைக்கக்கூடிய பலனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நன்மைகளை உலகத்திலும் மறுமையிலும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எளிமையான வழிமுறைகளை காண்பித்துள்ளார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூதருல் கிஃபாரி என்று சொல்லக்கூடிய சஹாபி இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். ல தஹ்மிலன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, எந்த நன்மையையும் நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீர்கள். வலவ் அன் துல்கா அஹாக பிவஜ்ஹி லிஹியின், உங்களுடைய சகோதரர்களை பார்த்து நீங்கள் புன்முறுவல் பூப்பது, நீங்கள் சிரிப்பது இருக்குகின்றதே, அது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும், அது தர்மம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே இத்தக்கின் நார வலோ பிஷக்கி சமரத்தின், ஒரு பேரீத்தம்பழத்தின் ஒரு சிறு துண்டாவதும் நீங்கள் அதை தர்மம் செய்து நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பேரீத்தம்பழமே ஒரு சிறிய பொருள், அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை நீங்கள் தர்மம் செய்து உங்களை நீங்கள் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபமல்லம் யஜித், அப்படி ஒரு சிறிய பேரித்தம்பழத்தினுடைய ஒரு துண்டை நீங்கள் தர்மம் செய்ய முடியவில்லை என்று சொன்னால், அதற்குண்டான வசதி வாய்ப்புகள் உங்களிடத்தில் இல்லை என்று சொன்னால், ஃபபி கலிமத்தின் தய்யிபா, நல்ல பேச்சுக்களை நீங்கள் பேசுங்கள், அழகான பேச்சுக்களை நீங்கள் பேசுங்கள், உங்களுடைய சகோதரனிடத்திலே மகிழ்ச்சி அடையக்கூடிய பேச்சுக்கு நீங்கள் பேசுங்கள், அது உங்களுக்கு தர்மம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆக அழகிய பேச்சும் நரகத்திலிருந்து தடுக்கக்கூடிய, உங்களை பாதுகாக்கக்கூடியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சிறிய நன்மைகளாக இருந்தாலும் அதை செய்வதற்கு நீங்கள் தாமதிக்காதீர்கள், தயங்காதீர்கள், அதை நீங்கள் உடனடியாக செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அலையா அமால் உம்மதி ஹசனுஹா வசய்யஹா, எனக்கு என்னுடைய உம்மத்தினுடைய அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எடுத்துக்காட்டப்படுகின்றது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்து செய்யக்கூடியதில் மிகச் சிறந்தது இமாத்துல் அதா அனித்தரீகி, பாதையில் இடையூறாக இருக்கக்கூடிய ஒன்றை எடுத்து அப்புறப்படுத்துவது, இது என்னுடைய உம்மத்து செய்யக்கூடியதில் மிகச் சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொர்க்கத்திலே ஒரு வாலிபர் மரத்திலிருந்து மரம் தாவி மிகவும் ஆனந்தமாக துள்ளி குதித்துக் கொண்டிருக்கின்றார். சொர்க்கத்தினுடைய எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அவர் யார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தும் பொழுது, பாதையில் ஒரு மலக்கிளை ஒடிந்து கிடந்தது. நாம் செல்வது போன்றதான எல்லா மக்களும் செல்வார்கள், நமக்கு இது இடையூறாக இருப்பதை போன்றுதானே மற்ற மனிதர்களுக்கும் இது இடையூறாக இருக்கும் என்று எண்ணி அதை வெட்டி அப்புறப்படுத்தினார். இதன் காரணமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அந்த வாலிபரை சொர்க்கத்தில் நுழைய வைத்து சொர்க்கத்தினுடைய எல்லா விதமான நிஅமத்துக்களையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கினான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆக சின்ன நன்மை தானே என்பதாக சொல்லி அதை அலட்சியப்படுத்தாமல் அதை நாம் உடனடியாக செய்வதற்கு முன்வர வேண்டும். அதனின் காரணமாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நமக்கு நன்மைகளை தரக்கூடியவனாக இருக்குகின்றான். அதன் காரணமாக சொர்க்கத்தை நமக்கு வழங்குவதற்கு அவன் தயாராக இருக்குகிறான். பெரியோர்களே, சகோதரர்களே, சின்ன சின்ன செயல்கள் அது நம்மை சொர்க்கம் வரை கொண்டு சேர்க்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உடம்பிலே 300-600 இணைப்புகள் இருக்குகின்றது, மூட்டுக்கள்.
360 ஜாயிண்டுகள் இருக்குகின்றது. அந்த 360 இணைப்புகளும் மூட்டுகளும் அது சீராக இருப்பதனால்தான் நாம் உட்கார முடிகின்றது, எழுந்திருக்க முடிகின்றது, நடக்க முடிகின்றது, படுக்க முடிகின்றது, ருக்கு செய்ய முடிகின்றது, சஜிதா செய்ய முடிகின்றது, நாம் எல்லா விதமான செயல்களையும் செய்ய முடிகின்றது. ஏதாவது அந்த மூட்டுக்களில் இணைப்புகளில் குறை இருந்தது என்று சொன்னால் நம்மால் நடக்க இயலாது, நம்மால் உட்கார முடியாது, நம்மால் படுக்க முடியாது, நம்மால் ருக்கு செய்ய முடியாது, நம்மால் சஜிதா செய்ய முடியாது. ஆக அந்த இணைப்புகள் சீராக இருந்தது என்று சொன்னால் நாம் சீரான முறையில் அனைத்து விதமான காரியங்களையும் நாம் செய்ய முடியும். மூட்டுக்களில் ஏதாவது பிரச்சனை இருந்தது என்று சொன்னால் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்து முடிக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மூட்டுக்கும் தினமும் ஒரு ரூபாய் வீதம் நீங்கள் சதக்கா செய்யுங்கள். 360 இணைப்புகளுக்கும் ஒரு ரூபாய் என்பதாக நாம் வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் தினமும் நீங்கள் அதற்கு நன்றி கடனாக, அது உங்களுக்கு சீராக இயங்குவதின் காரணமாக, எந்த பிரச்சனையும் இல்லாததின் காரணமாக 360 ரூபாய் நீங்கள் தர்மம் செய்யுங்கள், அதற்கு நன்றி கடனாக என்று சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், எங்களில் பொருளாதார வசதியை பெற்றிருக்கக்கூடியவர்கள், வசதியானவர்கள் அதை கொடுத்து விடுவார்கள், எங்களை போன்ற ஏழைகளால் அதை நாங்கள் எப்படி நிறைவேற்ற முடியும் யா ரசூலல்லாஹ்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பொருளாதாரத்தை மட்டுமே வைத்து இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதாக நினைத்துக் கொண்டீர்களா? சில வழிகளை செய்தாலே அது உங்களுக்கு கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலே ஒவ்வொன்றாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, உங்களுடைய சகோதரரில் ஒருவர் தண்ணீர் தாகத்தோடு வந்து நிற்கிறார், அவருக்கு நீங்கள் தண்ணீர் கொடுத்தால் அந்த தாகத்தை நீங்கள் போக்கினீர் என்று சொன்னால் அது தர்மம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய ஒரு சகோதரர் வாகனத்தில் ஏற முடியாமல் தவிக்குகிறார், அவரை நீங்கள் ஏற்றுவதற்கு நீங்கள் உதவி செய்தால் அது உங்களுக்கு தர்மம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாதையை கடக்க முடியாமல் நிற்கிறார், நீங்கள் கைப்பிடித்து பாதையை கடக்க செய்தால் அது உங்களுக்கு தர்மம் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லுக்குமத்து ஃபி இம்ரதி ஸதகா, உங்களுடைய மனைவியினுடைய வாயிலே மிகவும் அன்போடு ஒரு கவல உணவை நீங்கள் ஊட்டுவது இருக்குகின்றதே, அது தர்மம் என்றார்கள் பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அருமையானவர்களே, இலகுவான நன்மைகள், சிறிய சிறிய நன்மைகள், அதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அது சொர்க்கம் வரை நமக்கு சேர்க்கக்கூடியதாக இருக்குகின்றது. மனைவியினுடைய வாயிலே அன்போடு நாம் ஒரு கவல உணவை ஊட்டுவது இருக்குகின்றதே, அது தர்மம் என்றார் என்று சொன்னால், குடும்பத்தினுடைய ஒற்றுமை, கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்களுடைய இல்லற வாழ்க்கை அந்யுன்யமான வாழ்க்கையாக அமைவதற்கு, அன்பான வாழ்க்கையாக அமைவதற்கு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையை பாருங்கள். சிறிய ஒரு செயல், அந்த குடும்பம் இணைந்து அன்போடு அவர்கள் நல்ல தம்பதிகளாக வாழ்வதற்குண்டான வழிமுறையை ஒரு சிறிய வழிமுறையின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காண்பித்திருக்கின்றார்கள். மனைவியினுடைய வாயிலே நீங்கள் அன்போடு ஒரு கவல உணவை ஊட்டுவது தர்மம் என்றார்கள். இதனால் அன்பு பெருகும், இல்லற வாழ்க்கையினுடைய இன்பங்கள் அதிகரிக்கும், குடும்ப ஒற்றுமைகள் உருவாகும். அதை விட்டுட்டு மனைவியிடத்திலும் சரி பிள்ளைகளிடத்திலும் சரி கடுகடு என்று பேசுவது, கடுகடு என்று எரிஞ்சு விழுவது, இது உண்மையான முஃமினுடைய அடையாளம் அல்ல. உன்னுடைய மனைவியினுடைய வாயிலே அன்போடு ஒரு கவல உணவை ஊட்டுவது சதக்கா என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடல் கறந்து குடும்பத்திற்காக வேண்டி எல்லா சிரமங்களையும் தாங்குபவர்கள் தர்மம் செய்த நன்மையை பெறுகின்றார்கள். இன்று நம்முடைய பகுதிகளிலே பெரும்பாலும் குடும்பத்தை விட்டுவிட்டு, பெற்றெடுத்த பிள்ளைகளை விட்டுவிட்டு, ஊரை விட்டுவிட்டு, உறவினர்களை விட்டுவிட்டு, அனைத்தையும் துறந்து வெளிநாடுகள் சென்று சம்பாதித்து பொருளீட்டி அதை அனுப்பி நம்முடைய குடும்பத்தார்கள் நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கு சென்று எல்லா விதமான சிரமங்களையும் அனுபவித்து, என் புள்ள நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என்னுடைய தாய் நல்லா இருக்கணும், என்னுடைய சகோதரர்கள் நல்லா இருக்கணும் என்ற எண்ணத்தில் யார் அனைத்து சிரமங்களையும் தாங்கிக் கொண்டு குடும்பத்திற்காக வேண்டி உழைக்குகின்றார்களோ அது தர்மம் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, ஃபஜ்ர் தொழுகை முடிகின்றது. ஒரு திடகாத்திரமான ஒரு வாலிபர் கையிலே சில பொருட்களோடு மஸ்ஜிதை விட்டு கடந்து செல்கிறார். நல்ல ஆஜாங்கு பாகுவான நல்ல திடகாத்திரமான ஒரு வாலிபர்.
கையில் சில பொருட்களை எடுத்துக்கொண்டு வேலைக்காக வேண்டி செல்கிறார். சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, யா ரசூலல்லாஹ், இவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே வந்தால் நமக்கு எவ்வளவு வசதியாக இருக்கும், அது எவ்வளவு நமக்கு உத்வேகத்தை தரும் யா ரசூலல்லாஹ் என்று சஹாபாக்கள் அந்த வேலைக்கு செல்லக்கூடிய அந்த சஹாபியினுடைய நிலை குறித்து சொல்லக்கூடிய நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இன்கான ஹரஜ யஸ்ஆ அலா வலதிஹி சிகாரன் ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவர் தன்னுடைய வீட்டை விட்டு சம்பாதிக்க வெளியில் செல்கிறார். தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளை வளர்ப்பதற்காக வேண்டி வேலைக்கு செல்கிறார். இது தர்மம் என்றார்கள், இது அல்லாஹ்வுடைய பாதைதான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய பாதையில் சென்று போர் செய்வது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய பாதையில் செல்வது, தன்னுடைய சிறு பிள்ளைகளை வளர்ப்பதற்காக வேண்டி வேலைக்கு சென்று சிரமங்களை அனுபவிக்கக்கூடியவர்களும் அல்லாஹ்வுடைய பாதையில் தான் செல்கின்றார்கள் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த பெற்றோர்களை பராமரிப்பதற்காக வேண்டி வேலைக்கு செல்கிறார், கஷ்டங்களை அனுபவிக்கிறார். இவரும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் சென்றவர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். தானும் தன்னுடைய குடும்பத்தார்களும் அல்லாஹுவை தவிர்த்து வேறு யாரிடமும் கையேந்தி விடக் கூடாது என்ற எண்ணத்தில் அவர் வேலைக்கு செல்கிறார் என்று சொன்னார். அவர் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் செல்கிறார் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் சம்பாதிக்கக்கூடியது ஹலாலான வழியில் இருக்க வேண்டும். சம்பாதிக்கக்கூடிய வழிகள் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட வழியாக இருக்க வேண்டும். ஒருவர் சம்பாதிக்க செல்கிறார், ரியாஹன், எல்லோரும் என்னை செல்வந்தர் என்பதாக எல்லோரும் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒருவர் சம்பாதிக்க செல்வத்தை திரட்டுகிறார் என்று சொன்னால், ஃபஹுவ ஃபீ சபீலி ஷைத்தான், இவர் அல்லாஹ்வுடைய பாதையில் சென்றவர் அல்ல, ஷைத்தானுடைய பாதையில் செல்லக்கூடியவர். முஃபாஹரத்தன், ஊர் மக்கள் எல்லாம் தன்னை மெச்ச வேண்டும் என்பதற்காக வேண்டி, வசதி வாய்ப்பை பெறுவதற்காக வேண்டி தன்னுடைய உழைப்பை மேற்கொள்கிறார். இவருடைய அந்த உழைப்பு ஃபஹுவ ஃபி சபீலி ஷைத்தான், ஷைத்தானுடைய வழியில் இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக தூய்மையான எண்ணம் அது தர்மம் என்றார்கள். நல்ல எண்ணம் வைப்பது, அந்த எண்ணத்தின் அடிப்படையில் செயல்படுவது தர்மம் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
பிள்ளைகளுக்காக வேண்டி கவலைப்படுவது, என்னுடைய பிள்ளையை நல்ல விதமாக படிக்க வைத்து நம்முடைய காலத்திலேயே அவனுடைய எதிர்காலம் சிறந்த எதிர்காலமாக அமையணும், அவன் நல்ல எல்லா விதங்களிலும் உயர்ந்து நிற்கணும் என்ற கவலையில் ஒருவர் உழைக்குகிறார் என்று சொன்னால் அது தர்மம் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் மேற்கொள்ளக்கூடிய உழைப்பு அது தர்மம் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனாதிகளிடத்திலே நீங்கள் இரக்கம் காட்டுங்கள், அப்படி நீங்கள் அனாதிகளின் மீது நீங்கள் இரக்கம் காட்டினால் அது உங்களுக்கு தர்மம் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒருவர் வந்தார். யா ரசூலல்லாஹ், என்னுடைய உள்ளம் இறுகி போய் இருக்கின்றது, என்னுடைய உள்ளம் அப்படியே எதற்கும் கலங்காமல் இறுகி போய் இருக்கின்றது, நான் என்ன செய்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எத்தீமான பிள்ளைகளுடைய தலையை நீங்கள் தடவுங்கள், அப்படி நீங்கள் தடவினால் உங்களுடைய உள்ளம் இறுகி இருக்கக்கூடிய உங்களுடைய உள்ளம் இலகுவான மெதுவான மிருதுவான உள்ளமாக மாறும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமல்ல, உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் குறையும் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போ அனாதையினுடைய தலையை தடவுவதினால் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் குறைகின்றது. அது மட்டுமல்ல, நம்மிடத்திலே மிருதுவான குணமும் பிறக்குகின்றது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டியிருக்கின்றார்கள். அன்பையும் இரக்கத்தையும் அந்த பிள்ளைகளிடம் காட்டுங்கள், உடைய மனோ இறுக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போக்குவான் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய பிள்ளைகளிடத்திலே அன்பை காட்ட வேண்டும், இரக்கத்தை காட்ட வேண்டும், பரிவை காட்ட வேண்டும். அப்படி காட்டும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போக்கக்கூடியவனாக இருக்கின்றார். இப்படி சிறிய சிறிய செயல்கள், அதனின் மூலமாக பல்வேறுபட்ட நன்மைகளின் மூலமாக அந்த செயல்கள் நம்மை சொர்க்கம் வரை நம்மை கூப்பிட்டு அழைத்து செல்லும் என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இலகுவான வழிகளின் மூலமாக நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். இன்னைக்கு உலகத்துல மன அழுத்தம் தான் நோயாக மாறி இன்று எங்கு பார்த்தாலும் மனநோயாளிகள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல்களை பார்க்க முடிகின்றது. இதையெல்லாம் போக்குவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இலகுவான வழிகளை எல்லாம் நமக்கு காண்பித்திருக்கின்றார்கள். நம்முடைய முஃமினான ஒரு சகோதரர் யாராக இருந்தாலும் சரி, அவர் மீது நல்ல அபிப்பிராயம் வைத்து அவருடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி நாம் துவா செய்வது இருக்கின்றதே, ஒரு முஃமினான ஒரு மனிதர் ஒரு வியாபாரம் செய்கிறார், உங்களை சந்தித்து நீங்கள் துவா செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அதெல்லாம் செய்வோம், பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்வதை விட பாரக்கல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக என்று உடனடியாக அந்த இடத்திலே சொல்வது இருக்கின்றதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அவருக்காக நீங்கள் துவா செய்யும் பொழுது நம்முடைய துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்கிறார். அவர் உங்களிடத்திலே வந்து துவா செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது நீங்கள் துவா செய்கின்றீர்கள். அந்த துவாவின் காரணமாக நம்முடைய தேவைகள், நம்முடைய துவாவை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கபூல் செய்கிறான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். யா அல்லாஹ், இவருடைய சிரமத்தை நீ போக்குவாயாக. ஒரு நோயிலே உழன்று இருக்கக்கூடியவர் அல்லது ஒரு கஷ்டத்திலே உழன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு சகோதரர், இன்ன கஷ்டம் எனக்கு, இந்த நோய் எனக்கு என்பதாக சொல்லி நம்மிடத்திலே முறையிட்டு நீங்கள் துவா செய்யுங்கள் என்பதாக சொல்லி நம்மிடத்திலே சொல்கின்றார் என்று சொன்னால், நாம் அதே நேரத்திலே யா அல்லாஹ் அவருடைய கஷ்டத்தை போக்குவாயாக, நோயிலிருந்து யா அல்லாஹ் இவருக்கு நீ ஆரோக்கியத்தை வழங்குவாயாக என்று அவருக்காக நீ நாம் துவா செய்யும் பொழுது நமக்கு நோய் இருந்தால் அந்த நோய் குணமாகின்றது, நமக்கு கஷ்டங்கள் இருந்தால் அந்த கஷ்டத்தை அல்லாஹ் போக்குகிறான் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அருகிலேயே ஒரு மலக்கை நிப்பாட்டுவானாம். மலக்குகள் நாம் துவா செய்ய அந்த மலக்குகள் ஆமீன் சொல்வார்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, அல்லாஹ் உனக்கும் தருவானாக என மலக்குகள் துவா செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு முஃமினான ஒரு சகோதரர் அவருடைய முன்னேற்றத்திற்காக வேண்டி அல்லது ஏதாவது ஒரு கஷ்டத்திலே உலர்கிறார், நோயிலே அவர் அவதிப்படுகிறார், துவா செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் உடனே அந்த நேரத்திலே நாம் துவா செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்கின் மூலமாக உதவிகளை நமக்கும் தருகிறான். நமக்கு நோய் இருந்தால் அந்த நோயை போக்குகின்றான், நமக்கு கஷ்டங்கள் கடன் இருந்தால் அதை போக்குகிறான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆக இது போன்ற மிக சின்ன சின்ன விஷயங்கள் இதை நாம் செய்யும் பொழுது அது நன்மைகள் சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்வார்களே. நாம் பொருளாதார விஷயத்தில் மட்டும் இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. நன்மைகள் செய்யக்கூடிய விஷயங்களிலும் சிறிய சிறிய நன்மைகளை செய்து செய்து அந்த நன்மைகளின் மூலமாக பெரும் பாக்கியமான அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய அளவிற்குண்டான நன்மைகள் அளவிற்கு நாம் அந்த நன்மைகளை மாற்ற வேண்டும். சின்ன நன்மைதானே என்பதாக சொல்லி அதை அலட்சியம் காட்டாமல் அதிலும் நாம் முனைப்போடு நாம் அந்த நன்மைகளை செய்வதற்கு நாம் முனையும் பொழுது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அனைத்து நன்மைகளையும் அதனின் காரணமாக நம்மை சொர்க்கம் வரை கொண்டு சேர்ப்பான் என்பதை இந்த ஹதீசுகளின் மூலமாக நாம் சுருக்கமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. வல்ல அல்லாஹ் நன்மைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது சிறியது பெரியது என நாம் பிரித்து பார்க்காமல் அந்த நன்மைகளை உடனடியாக செய்வதற்குண்டான பாக்கியத்தை நமக்கு தருவானாக. அந்த நன்மையின் காரணமாக சொர்க்கத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. நாளை மக்ஷர் மைதானத்திலே பெருமானாரோடு இருந்து அவர்களோடு சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.